இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, Ramanathapuram ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தக்காளி பயிரில் வெள்ளை ஈக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. வெள்ளை ஈக்களின் தாக்குதலால் இலையின் மேற்பரப்பில் வெளிர் பச்சை நிற புள்ளிகள் காணப்படும். இலைகள் மஞ்சளாக மாறும். இலைகள் அடிப்புறத்தில் சுருண்டு பிறகு காய்ந்து விழுந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 6 கிராம் என்ற விகிதத்தில் அசிட்டமீப்ரைடு மற்றும் 10 மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்கவும். எலுமிச்சையில் பழம் உறிஞ்சும் பூச்சியின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த மரங்களிடையே காணப்படும் களை செடிகளை அப்புறப்படுத்தி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். 10 லிட்டர் தண்ணீருக்கு 60 மில்லி என்ற அளவில் வேப்ப எண்ணெயுடன் 10 மில்லி ஒட்டும் பசை சேர்த்து 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்கவும். மேலும் ஒரு ஏக்கருக்கு 2 என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகளை வைத்து 5 லிட்டர் வாளியில் 3 லிட்டர் தண்ணீர், 2 கிலோ அரிசி தவிடு, 2 அழுகிய வாழைப்பழம், 2 அன்னாசி பழத்துண்டு மற்றும் 100 கிராம் சர்க்கரை இவற்றுடன் 100 மில்லி நன்கு புளித்த தயிர் சேர்த்து வைக்க வேண்டும். பூச்சிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தலாம். மேலும் விளக்கு பொறிகளை வைத்தும் அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். பப்பாளி பயிரில் பச்சை அஸ்வினியின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இவ்வகை பூச்சிகள் பப்பாளியின் இலைகள், காம்புகள் மற்றும் பழங்களின் சாற்றை உறிஞ்சும். இதன் காரணமாக இலைகள் சுருண்டு பழங்கள் முதிர்வதற்கு முன்பே உதிர்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த தாக்கப்பட்ட தாவர பதிவுகளை சேகரித்து அழிக்க வேண்டும். ஒட்டுண்ணியான ஏப்ளினஸ் மாலி மற்றும் இரைவிழுங்கியான காக்சினெல்லா செப்டம், பங் டேட்டா போன்றவற்றை வயலில் விட வேண்டும். மேலும் 10 லிட்டர் தண்ணீருக்கு 6 கிராம் என்ற அளவில் அசிட்டாமிப்ரைட் மருந்தினை கலந்து தெளிக்க வேண்டும்.